ஜோதிமணிக்கு சற்று முன் கிடைத்த தகவல். கண்ணீர் விட்டு மீண்டும் கதறும் ஜோதிமணி. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வருகிற 19ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் பல்வேறு கட்சி வேட்பாளர்கள் சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இண்டி கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக மீண்டும் ஜோதிமணி கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தீவிர பிரச்சாரம் காட்டும் ஜோதிமணி கண்ணீர் விட்டு அழுதபடி மக்களிடம் பிரச்சாரம் செய்து வரும் காரணம் குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. தேர்தலுக்காக தமிழக அரசியல் மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கும் வேளையில் karurthoguthi மக்கள் கவனம் செலுத்தும் பகுதியில் ஒன்றாக karurthoguthi மாறியிருக்கிறது. karurthoguthi யில் மீண்டும் போட்டியிட ஜோதிமணி காங்கிரஸ் தலைமையிடம் பேசி சீட்டு வாங்கியிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் நிர்வாகிகளோ ஜோதிமணிக்கு எதிராக இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த தொகுதியில் பாஜக சார்பாக கரூர் பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். karurthoguthi யில் வழக்கத்திற்கு மாறாக இந்த தேர்தல் நடைபெறவுள்ளது. எப்போதும் senthilbalaji ஆதரவுடன் நடைபெறும் தேர்தல்களில் இந்த முறை முதன்முறையாக senthilbalaji இல்லாமல் அந்த தொகுதியில் தேர்தல் நடைபெறுகிறது. ஆனாலும் ஜோதிமணி தேர்தல் பரப்புரையின் போது senthilbalaji ஆதரவுடன் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவேன் என கூறி வந்தார். நடந்து முடிந்த பொதுக்கூட்டத்தில் கூட அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது கூட ஸ்டாலின் பேசும்போது செந்தில் பாலாஜியால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்தில் வேகமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று முதல்வர் தன்னுடைய பேச்சின் மூலம் வெளிப்படுத்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜோதிமணி பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. ஜோதிமணிக்கு கிடைத்த ரகசிய சர்வேவின்படி இந்த தேர்தலில் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவலாம் எனவும் பாஜக வேட்பாளர் வெற்றி பெறலாம் எனவும் கூறப்படுவதால் இது கரூர் பகுதியில் தீவிரமடைந்திருக்கிறது. அதன் காரணத்தினாலேயே ஜோதிமணி போகும் இடமெல்லாம் கண்ணீர் சிந்தவும் ஜோதிமணி தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஜோதிமணி தோல்வியடையவே senthilbalaji ஆட்கள் வேலை செய்து வருவதாகவும் senthilbalaji கூறிய நபரை கரூரில் நிறுத்த திமுக தலைமைக்கு உத்தரவிட்டதாகவும், ஆனால் ஜோதிமணி தனக்கு சீட்டு வேண்டும் என காங்கிரஸ் தலைமையிடம் கேட்டு வாங்கியிருக்கிறார். இதனால் செந்தில் பாலாஜியே காங்கிரசுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டாம் என கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதனால்தான் தற்போது அம்மா பாசம் என்று கண்ணீர் விட்டு வருகிறாராம் ஜோதிமணி. மேலும் செந்தில் பாலாஜியின் பரிந்துரையில்தான் கோவையில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் களமிறங்கியிருக்கிறார் என சில தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இதனால் கரூரில் பாஜக கால் பதிக்க அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.